Natrinai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதி வெங்கடேசனுடைய வணக்கம். நற்றிணையின் தினமொரு துளியில் இன்று நான் ஒரு சமையல் பகுதியோட வந்திருக்கேன். என்ன நேயர்களே, பலாப்பழம் சீசன் இது. என்னால பலாப்பழமே சாப்பிட்டு போர் அடிக்குது. எவ்வளவு நாளைக்கு தான் தேனு பல பனக்கல் கண்டு வெள்ளத்தை போட்டு சாப்பிடுறது, வேற ஏதாவது செய்யலாமா என்னன்னு யோசிக்கிறீங்களா? இதோ நற்றிணையிலேருந்து நான் ஜோதி வந்திருக்கேன் உங்களுக்காக பலா அல்வா சொல்லி கொடுக்க. ஓகே, பலா அல்வா தேவையான பொருட்கள் என்னன்னா, ஒரு மூணு நாலு பேர் சாப்பிடணும்னா இருபது சோளை பெரிய பெருசா பலா சோளை எடுத்துக்கோங்க. அது கொட்டையை எடுத்துருங்க. அப்புறம் வந்து ஒரு கப்பு சர்க்கரை. பலாப்பழத்துல சர்க்கரை இருக்குமான்னு பாத்துக்கோங்க. சுகர் அது தகுந்தபடி நம்ம சுகர் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சம் குங்கும பூ எசன்ஸ் எடுத்துக்கோங்க. நெய் கொஞ்சம் ஒரு நூறு கிராம் நூத்தி ஐம்பது கிராம் நெய். கொஞ்சம் அல்வானாலே நெய் நமக்கு நெய் நிறைய வேணும், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து பால்கோவா இருந்தா நல்லா இருக்கும். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா ஒரு வாழைப்பழம் நல்லா கற்பூரவல்லி, ரஸ்தாளி அந்த மாதிரி வாழைப்பழம் எடுத்துக்கலாம், தப்பில்லை. ஓகே, ஏலக்காய் தூள். செய்முறை பார்க்கலாம். பலாப்பழம் சோலையும் வாழைப்பழமும் அல்லது என்ன சொல்லியிருக்கேன் பால்கோவா. பால்கோவானா மிக்சியில போட வேண்டாம். வாழைப்பழத்தையும் பலாப்பழம் சேர்த்துக்கிறதா இருந்தா ரெண்டையும் மிக்சியில போட்டுருங்க. நல்லா அது பேஸ்ட் ஆகணும், அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் அடுப்புல வந்து வடிச்சட்டி வச்சுட்டு முந்திரி நல்லா வறுத்துக்கோங்க நெய் விட்டுட்டு. அது ஒரு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே வடிச்சட்டியிலே நெய்யை விட்டுட்டு இந்த வந்து அரைச்சிருக்கோம் இல்லையா பேஸ்ட், பலாப்பழம் வாழைப்பழம், அது அப்படி இல்லை அது வேண்டாம்னா ஒரு நாளைக்கு இது மாதிரி பண்ணலாம். பலாப்பழம் பேஸ்டையும் பால்கோவா போட்டு கொஞ்சம் கிண்டுங்க நெய் விட்டுட்டு. கிண்ட கிண்ட ஒரு கொஞ்சம் சர்க்கரை போட்டுருங்க. சர்க்கரை போட்டுட்டு நல்லா கிண்டிட்டே வாங்க. கிண்டிட்டு அதுக்கப்புறம் அது நல்லா அல்வா பதத்துல வரும் ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளார. அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் விட்டு கிண்டிட்டு அதை ஆறு ஸ்டவ் அணைச்சி வச்சுட்டு அதுக்கு ஏலக்காய் அப்புறம் வந்து முந்திரி வறுத்த முந்திரி குங்குமப்பூ எசன்ஸ் போட்டுட்டு நீங்க சூடான சத்தான பலா அல்வம் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு டேஸ்ட் சொல்லுங்க. நன்றி நேயர்களே.